பொருட்பால் அதிகாரம் 84 பேதாமை.
பேதமை என்பது ஒன்று யாதெனின் ஏதம் கொண்டு ஊதியம் போகவிடல்.
பேதைமை எனப்படுவது யாதென்றால் அது தனக்குக் கெடுதியானவற்றைக் கைக்கொண்டு ஊதியமானதைக் கைவிடுதலாகும்.
பேதமையுள் எல்லாம் பேதமை காதன்மை கையல்ல தன் கண் செயல்.
மிக்க பேதமையாவது தனக்கு ஆகாத ஒழுக்கத்தின்கண் விருப்பத்தைச் செலுத்துதல்.
நாணாமை நாடாமை நாரின்மை யாது ஒன்றும் பேணாமை பேதை தொழில்.
பழி பாவங்களுக்கு வெட்கப்படாமையும் நன்மையானவற்றை நாடாமையும் அன்பு இல்லாமையும் நன்மையானவற்றை விரும்பாமையும் பேதையின் தொழில்கள்.
ஓதி உணர்ந்தும் பிறர்க்கு உரைத்தும் தானடங்கா பேதையின் பேதையாரில்.
நூல்களை ஓதியும் அவற்றின் பொருளை உணர்ந்தும் பிறர்க்கு எடுத்துச் சொல்லியும் தான் அவற்றின் நெறியில் அடங்கி ஒழுகாத பேதை போல வேறு பேதையர் இல்லை.
ஒருமை செயலாற்றும் பேதை எழுமையும் தான்பக்கு அழுந்தும் மலரு.
ஏழு பிறப்புகளிலும் தான் புகுந்து அழுந்துவதற்குரிய நரகத் துன்பத்தை பேதை தன் ஒரு பிறவியிலேயே தேடிக்கொள்ளுவான்.
பொய்படும் ஒன்றோ புனை பூணும் கையறையா பேதை வினை மேல் கோளின்.
செயல்வகை அறியாத பேதை அதனை செய்வதற்கு முற்படுவதால் அச்செயல் முடிவு பெறாமல் போய்விடும். அவனும் குற்றவாளியாகி தலை பூணுவான்.
ஏது இலாராரத் தமர்பசிப்பர் பேதை பெருஞ்செல்வம் முற்றக்கடை.
பேதை பெரும் செல்வம் அடைந்தபோது தொடர்பில்லாத பலர் நன்றாக அனுபவிப்பர். ஆனால் அவன் சுற்றத்தார் பசியால் வாடுவார்.
மையல் ஒருவன் கழித்த பேதை தன் கையொன்ற உடைமை பெறின்.
பேதை ஒரு பொருளைத் தனது உடைமையாகப் பெற்றால் அவன் நிலைமை பித்துப் பிடித்த ஒருவன் கள் குடித்து மயங்கினாற் போன்றதாகும்.
பெரிது இனிது பேதையார் கேண்மை பிரிவின் கண் பீழை தருவது ஒன்று இல்.
ஒரு வகையில் பேதையோடு கொள்ளும் தொடர்பும் இனிமை தருவதேயாகும். எப்படியெனில் அவனைப் பிரிந்தபோது துன்பம் ஒன்றும் ஏற்படாது.
கழாஅக்கால் பள்ளியுள் வைத்து அற்றார் சான்றோர் குழாஅத்துப் பேதை புகல்.
சான்றோரின் அவையில் ஒரு பேதை புகுதல் மாசுபடிந்த காலைக் கழுவாமல் படுக்கையில் வைத்தாற் போன்றது.